Sivagiri Cattle Farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. 13/3/2024 மதியம் 12 மணி விற்பனை பதிவில் நாம் இன்னைக்கு 8 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. sivagiri cattle farm அப்படின்னு நீங்கள் கூகுள் சர்ச்லேயோ இல்லை கூகுள் மேப்லேயோ நீங்கள் போட்டிங்கன்னா நம்ம பண்ணையோட லொக்கேஷன் வந்துடுங்க. காலை 6 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் நீங்கள் வரலாங்க. வெளிச்சத்தில் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யலாம். மாடுகள் தொடர்பாக உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்களுக்கு விளக்கங்களை கேட்டு தெளிவுபடுத்திக்கலாம். வெளி மாவட்ட நண்பர்களுக்கு கட்டாயமாக ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுக்குறோங்க. இன்றைய விற்பனை பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்கறதுங்க பல் போடாத ஜோடி மயிலை கிடாரிகள்ங்க. இரண்டுக்குமே 20 மாதம் வயசாகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. ஒரு கிடாரிக்கு லக்ஷ்மி சுழியும் இருக்குதுங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இரட்டை பிறவிகள் மாதிரி ஒன்றை கண்ட மாதிரி ஒரே கொம்பு தலையில் ஒரே முகலட்சணமாக நல்ல பெருவட்டாக வரக்கூடிய மாடுகளுக்கு பிறந்த கிடாரிகள்ங்க. ரெண்டும் ஒரு மாட்டு கன்று கிடையாதுங்க. ஆனால் ஒரே மாதிரியான கொம்பு தலை இருக்கிற மாடுகளாக கன்றுகளாக பார்த்து தேர்வு செஞ்சு வளர்த்திருக்கிறாங்க. நல்ல தரமுங்க, நல்ல குணமுங்க, நல்ல பெருவட்டாக வருங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இருந்த இடத்துல நல்ல பக்குவமாக வளர்த்திருக்காங்க. தவிடு தண்ணி அருமையாக குடிக்குதுங்க. ரெண்டும் சுழி சுத்தம், ரெண்டும் கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை. வலதுபுறம் இருக்கிற கிடாரிக்கு கூடுதலாக லக்ஷ்மி சுழியும் இருக்குதுங்க. ரெண்டுலேயுமே குறைன்னு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்க. ரெண்டுமே தரத்தில் ஒன்றை கண்ட மாதிரி இருக்கும், முகத்துலேயும் ஒன்றை கண்ட மாதிரி இருக்கும், குணத்துலேயும் ஒன்றை கண்ட மாதிரி இருக்குது, சுழி சுத்தத்தில் இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். ஜோடியினுடைய விற்பனை விலை 69,000 ரூபாய்ங்க. ஏன்னா பல்லு போடலைங்க. இன்னும் பல்லு போடுறதுக்கு குறைந்தபட்சம் ஒரு வருஷ காலம் ஆகுங்க. பல்லு போடுறதுக்கே ஒரு வருடம் ஆகுங்க. ஒரு 4 to 5 மாதத்தில் நீங்கள் வந்து காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணலாம். நல்ல தரமான காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணலாம். ரெண்டும் நல்ல ஷோ குவாலிட்டியான மாடுகளாக வரும். வாங்கி நீங்கள் உழவு பழக்கம் ஏதாவது பண்ணணும், இல்லை வண்டி பழக்கத்துக்கு வேணும், ஒரே மாதிரியான கிடாரிகளை வந்து ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கிறீங்க, நல்ல முகலட்சணத்தில் வேணும்னா இதை தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 69,000 ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. ஏன்னா நம்ம சமீபமாக போட்ட விற்பனை பதிவுகளில் பல் போடாத கிடாரிகள் ஒரே மாதிரி ஒரே கொம்பு தலையில் நம்ம பதிவு போடலை. நல்ல குணத்தில் இருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க 6 பல்லுங்க, ரெண்டாவது ஈத்துங்க, சுழி சுத்தம்ங்க, மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. மடி கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லை, நல்ல வெளார கொம்பு மாடு. இன்னும் ரெண்டு பக்கம் சிறு பல் விழுகலிங்க. இன்னும் உடல் வளர்ச்சி வந்து பல்லு விழுந்து முளைக்கிற வரைக்கும் இருக்குங்க. இன்னும் ஓரிரு நாளில் கண்ணு போட்டுரும். நல்ல குணமான மாடு. 6 பல்லு, ரெண்டாவது ஈத்துங்க. அதிகபட்சம் வந்து ஒரு 4 to 5 நாளில் கண்ணு போட்டுரும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற விதத்தில் இருக்குதுங்க. பாலோட அளவீடு நல்லா பக்குவம் பண்ணி நல்லா தாளி வச்சிங்கன்னா காலையில் ஒரு 2 to 2.5 litre சாதாரணமாக கறக்கலாம். சாயங்காலம் 2 லிட்டர் பால் தெளிவாக கறக்கலாமுங்க. எல்லா அம்சத்துலையும் இருக்குதுங்க. விற்பனை விலை 57,000 ரூபாய்ங்க. 6 பல், இரண்டாவது ஈத்து, மடிக்கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லை, கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறக்கலாம். பாலும் அதிகமாக இருக்கணும், பல் பாக்கியாகவும் இருக்கணும், கறவைக்கு காலும் அணைக்கக்கூடாது, பெண்கள் பிடிக்கிற விதத்தில் இருக்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம், இல்லை வீடியோ பார்த்துட்டு நீங்கள் தேர்வு பண்ணுறனாலும் பண்ணிக்கலாமுங்க. நல்ல தரமான கிடாரி, நல்ல குணத்தில் இருக்குது. நீங்கள் தொட்டு நீவறதும் எல்லோரும் எதிர்பார்க்குறாங்க. போய் மாட்டை வந்து பார்த்தா நம்ம போய் கிட்ட போய் நின்று கொஞ்சம் நேரம் நீவி கொடுக்கணும்னு. எல்லா மாடுகளையும் நம்ம நீவற மாதிரி வீடியோ போடுறது இல்லைங்க. அதற்கான தரத்தில் இருந்தால் மட்டும்தான், குணத்தில் இருந்தால் மட்டும்தான் நம்ம நீவற மாதிரி புது மாடுகளை வீடியோவாக நம்ம எடுக்கிறோம். அந்த தரத்தில் இருக்குது, குணத்துலேயும் இருக்குதுங்க, மடிகால் சுத்தத்துலேயும் இருக்குது. காங்கேயங்கன்று போடுறதுக்குங்க 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாம். மாற்றம் வந்தால் உங்களுக்கு வேறு மாடு கண்டிப்பாக மாற்றம் செஞ்சு தரப்படுங்க. கன்று போட்டு சீம்பால் மாறுற வரைக்கும் மடியில் கொஞ்சம் கெட்டித்தன்மை இருக்குங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீம்பால் வந்து இயல்பான பாலை விட மஞ்சள் குளிச்ச மாதிரி இருக்கும், பாலும் கெட்டியாக இருக்குங்க. அப்போ மடி கூச்சமோ இல்லை சின்ன சின்ன நகர்வுகளோ கண்டிப்பாக சீம்பால் மாறுற வரைக்கும் நாட்டு மாடுகளுக்கு பொதுவாகவே இருக்கலாமுங்க. 4 நாளுக்கு அப்புறமும் நல்ல பால் ஆனதுக்கப்புறமும் மாடு கறவைக்கு ரொம்ப குறும்பு பண்ணுது அப்படின்னா நீங்கள் எங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து அனுப்புங்க. உங்களுக்கு வேறு மாடு கண்டிப்பாக மாற்றி கொடுக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் மயிலை கிடாரிங்க. கிடாரிக்கு வயசு வந்து பார்த்தீங்கன்னா 15 மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, வால் இறக்கம் இருக்குது, வயிறு தொங்கல் இல்லை. நல்ல முகக்கூறான கிடாரி, மூக்கு குத்தி இருக்குதுங்க. அண்ணாங்கால் அதாவது காட்டில் போய் மேய்ச்சலுக்கும் போய் இருந்த கிடாரி, கட்டுத்தரையிலையும் இருப்புக்கும் இருக்குங்க. நல்ல தவிடு தண்ணி குடிக்குதுங்க. குடல் புழு நீக்கம் நம்ம செஞ்சிட்டோம். அதனால் நல்ல தரத்தில் தெளிவான மயில கிடாரி வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். 15 மாதம் ஆச்சு, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புல வந்து இறக்கம் கிடையாதுங்க. வால் இறக்கம் இருக்குது. கொம்புகள் முன்னது பின்னது மாறலை. எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய தரமான மயிலை கிடாரி. விற்பனை விலை 25,000 ரூபாய்ங்க. எல்லா கிடாரிகளும் இந்த மாதிரியான கொம்பு தலையில், முகலட்சணத்தில், நெட்டு வெட்டில் அப்படி எல்லாமே வராதுங்க. நல்ல தரமாக இருக்குது, குணமாக இருக்குது. அதே மாதிரி எங்கே வேணாலும் நீங்கள் வந்து தொட்டு நீவிக்கலாமுங்க. அந்தளவுக்கு பக்குவமாக வளர்த்திருக்கிறாங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம வந்து விற்பனை பண்ணுறோங்க. 2 விதமான தீவனங்கள்ங்க. ஒன்று வந்து ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே 45 கிலோ எடையில் ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலேருந்து சுற்றளவு 100 to 150 கிலோமீட்டருக்குள்ளே ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். 45 கிலோ ஈரப்பதமிக்க தீவனம் 550 ரூபாய்க்கும், 45 கிலோ வரத்தீவனம் 1100 ரூபாய்க்கும் நம்ம டெலிவரி பண்ணி கொடுக்குறோங்க. அது தொடர்பான சந்தேகங்கள் விளக்கங்களுக்கு நீங்கள் பதிவில் கீழே வர்ற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு புக் பண்ணிக்கலாம். வெளி மாவட்ட நண்பர்களுக்கு பார்சல் சர்வீஸ் மூலியமாகவும் நம்ம வந்து சாம்பிள் அனுப்பலாமுங்க. மேட்டூர் சூப்பர் சர்வீஸுங்க, Rathimeena parcel service, A1 parcel service, எதில் வேணாலும் நம்ம போடலாமுங்க.
தேவை இருப்பின் நீங்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறது பர்கூர் கிடாரி கண்ணுங்க. எல்லா கன்றுகளும் பர்கூர் கன்றுகள் இந்த அளவுக்கு குணமாக இருக்குமான்னு நம்ம வந்து சொல்ல முடியாதுங்க. கன்றுக்குட்டியிலேருந்து அது கூட வந்து ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரம் தினமும் நேரம் செலவழித்தா மட்டும்தான் கன்றுகள் வந்து இந்த அளவுக்கு பக்குவமாக குணவனமாக இருக்குங்க. கன்றுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 to 13 மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, மடிக்கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லை. பர்கூர் இன கிடாரிங்க. எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாமுங்க. ஏன்னா பர்கூருங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா அந்தியூர், ஈரோடு மாவட்டத்தில் அந்தியூர்லேருந்து மேலே மலைகளில் பர்கூர் காடுகளில் விவசாயிகள் தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக வளர்க்கக்கூடிய ஒரு இனம்தான் பர்கூர் இனம்ங்க. அதிக வறட்சியும் தாங்கி வளரும், கடும் மழையையும் தாங்கி வளருங்க. பெரும்பாலும் வந்து மேய்ச்சல் முறையில் வளர்றதுனால இதனுடைய பால் வந்து நல்ல மருத்துவ குணம் கொண்டதாகவும், மாடுகள் வந்து உழவுக்கு பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம காங்கேயம் எந்த அளவுக்கு வந்து உழவுக்கு போதோ அதே அளவுக்கு பொழுதுக்கும் ஓட்டணும்னாலும் சலிக்காமல் வந்து போகக்கூடியது தான் இந்த பர்கூர் இனம்ங்க. அதில் கிடாரி 12 மாதம் ஆச்சுங்க. இன்னும் பல்லு போடுறதுக்கு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகும். சுழி சுத்தமாக இருக்குது, லட்சுமி சுழி இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை நல்ல குணமான பர்கூர் கிடாரியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 14,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் சரி, வீடியோ பார்த்து வாங்கினாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும், முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. பர்கூரில் குணமான கிடாரி நல்ல குணத்தில் சுழி சுத்தத்தில் லக்ஷ்மி சுழியோட மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 14,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி. வெளி மாவட்ட நண்பர்களுக்கு கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ஒரு நாள் 2 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம பார்த்து அனுப்பிச்சுட்றோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 2 வட இந்திய கிடாரிகள், ஒரு வட இந்திய மாடு என கிடாரிக்கனோட மாடு என மொத்தம் மூன்றுமே வட இந்திய பதிவுகள் தான். அடுத்த 3 பதிவுகள்ங்க. பதிவில் முதலாவதாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறதுங்க 22 மாதங்களான சுழி சுத்தமான பல் போடாத கிர் கிடாரிங்க. 22 மாதம் ஆச்சுங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க, பல்லு போடலை. வட இந்திய மாடுகள் இருக்கிற பண்ணையிலிருந்து நேரடியாக எடுக்கப்பட்டது தான். சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டிங்க. கிடாரி நல்ல தரத்தில் இருக்குதுங்க, நல்ல ஊக்கத்துலேயும் இருக்குதுங்க. கிர் கிடாரி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க பல்லு போடாத கிடாரி நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் நல்ல கறவை திறனோடு வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். காம்புகள் நல்ல மொட்டு காம்பாட்ட தெளிவான காம்பு அமைப்புங்க. தொப்புள் நல்ல இறக்கம்ங்க, மூக்கு குத்தி இருக்குதுங்க, நல்ல குணவனத்துலேயும் இருக்குதுங்க. வண்டியில் வந்து இப்போ தான் இறக்கி கட்டணுன்னே நம்ம வீடியோவாக எடுக்கிறனால கொஞ்சம் பாட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க.
இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 30,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். பல்லு போடலை, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இன்னும் சினையூசி எதுவும் பயன்படுத்தப்படவில்லை. வட இந்திய மாடுகள் இருக்கிற பண்ணையிலிருந்து தான் எடுத்து வரப்பட்டது. நல்ல பிரீடு குவாலிட்டியில் இருக்குது. நேரடியாக வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாம். விற்பனை விலை 30,000 ரூபாய்ங்க. நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. நாள்தோறும் மதியம் 12 மணிக்கு முன்னாடி நம்ம பண்ணைக்கு வந்தீங்கன்னா அன்றைய விற்பனை பதிவு, அடுத்த நாள் நம்ம போடுற விற்பனை பதிவு என ஒரே இடத்துல நீங்கள் வந்து ஒரு 10 to 15 மாடுகள் கன்றுகளை நேரடியாக பார்த்துட்டு தேர்வு செஞ்சு வாங்கிட்டு போகலாமுங்க. கண்ணபுரம் மாரியம்மன் தேர் திருவிழா வந்து தோராயமாக ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதியிலிருந்து தொடங்க இருக்குதுங்க. அதனால் விவசாயிகள், வியாபாரிகள், இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க, நாட்டு மாடு ஆர்வலர்கள் நீங்கள் தாராளமாக கண்ணபுரம் தேர் திருவிழாக்களுக்கு வந்து காங்கேயம் மாடுகள், கன்றுகள், வண்டி எருதுகள், பூச்சிக்காளைகளை தேர்வு செஞ்சு வாங்கிட்டு போகலாமுங்க. நம்மளும் வந்து மாடுகள் கொண்டு போய் அங்கே விற்பனை செய்கிறதுக்கு பந்தல் போட்டு திடல் வந்து அமைச்சிருப்போம். அங்கங்கே வந்து விளம்பர தட்டிகள் இருக்குங்க. நம்ம இடத்துக்கும் நீங்கள் நேரில் வந்து பார்த்து வாங்கலாம். நம்ம வீட்டில் என்ன உத்தரவாதம் கொடுக்குறோமோ அதே உத்தரவாதம் தான் நீங்கள் தேர்காட்டில் வாங்குகிற மாடுகளுக்கும் உண்டுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 1.5 வருடங்களான பல் போடாத வட இந்திய கிடாரிங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டிங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. தொப்புள் வந்து நல்ல இறக்கம், காம்புகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பின் மடி சுருக்கமே வந்து 3-4 சுருக்கம் இருக்குதுங்க. கண்டிப்பாக தலையீத்துலேயே வந்து ஒரு 4 to 5 litre பால் தெளிவாக கறக்கிற அளவுக்கு பால் இருக்குங்க. இந்த தரமான 18 மாதங்களான வட இந்திய கிடாரியினுடைய விற்பனை விலை 28,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்குறனாலும் சரி, வீடியோ பார்க்குறனாலும் சரி, ரெண்டு கிடாரியும் இப்போ தான் வண்டியில் வந்து இறங்குச்சுங்க. இறங்கணுன்னுமே நம்ம கயிறு மாற்றி வீடியோவை எடுக்கிறதுனால கொஞ்சம் இன்னும் தண்ணி வைக்காமல் இருக்கிறவங்க. வைக்கோல் போட்டு அப்புறமா தான் கொஞ்சம் நேரம் தண்ணி வைப்போங்க. அதனால் வயிறு நம்பாமல் இருக்குது. நல்ல ப்ரீடு குவாலிட்டி, விற்பனை விலை 28,000 ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க மூன்றாவது ஈத்துங்க கிர் காப்ரி மாடுங்க. கன்று வந்து பார்த்தீங்கன்னா வட இந்திய கன்று, கிடாரி கன்றுங்க. இதுவும் வந்து தாய் மாடு மாதிரியே வந்து கிர்ரும் காப்ரியும் கலந்த மாதிரி வருங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கறவை திறன் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 3 to 3.5, சாயங்காலம் வந்து 3 லிட்டர் கறந்துட்டு இப்போ கன்று வந்து ஊட்டிகிட்டு இருக்குதுங்க. ஏன்னா கன்று போட்டு இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7-8 நாள் தான் ஆகுதுங்க. அதனால் நல்ல மாடு குணத்தில் வந்து 100% உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. கறவைக்கு வந்து கால் அணைக்க வேண்டியதில்லை. கண்ணை வந்து இல்லாமையே சும்மாவே போய் மடிகாம்பலாம் நீவினாலும் அது பாட்டுக்கு ரொம்ப இயல்பாக நிற்கிதுங்க. கண்ணு நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் தெளிவான கிடாரி கன்று. மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தமாக இருக்குது. கறவைக்கு கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். 3.5 3 கறவை திறன் எதிர்பார்க்கலாமுங்க. மாடு வந்து சென்னையில் தான் வட இந்தியாவிலேருந்து புக் பண்ணி வாங்கி வரப்பட்ட மாடுங்க. ஆட்கள் நம்பி வாங்கியிருக்காங்க. ஆட்கள் இல்லை, பார்க்க முடியல அப்படிங்கிற சூழல்னால விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 52,000 ரூபாய்ங்க. நல்ல மாடுங்க, நல்ல தரமான கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். இன்னும் வந்து ஒரு 10 நாள் டு 15 நாள் நல்லா வந்து ஃபீடு கொடுத்து ஆட்டி ஊற்றி மாட்டை நல்லா பக்குவம் பண்ணோம்னா கண்டிப்பாக கொஞ்சம் பால் கூடுறதுக்கான வழிமுறையும் வாய்ப்புகளும் இருக்குதுங்க. ஏன்னா வட இந்தியாவிலேருந்து ஒரு 7 நாள் 8 நாள் வந்து வண்டியில் நின்றுட்டு வந்து அப்புறம் உடனே வந்து கன்று போட்டு நம்ம பால் கறக்கும்போது கண்டிப்பாக பால் குறைவாகத்தான் இருக்குங்க. நம்ம வந்து அதுக்கான வழிமுறையை ஒரு 10 நாள் டு 15 நாள் சிரமம் பார்க்காம நம்ம வந்து சரியாக பண்ணும் பொழுது மாடுகள் வந்து இயல்பு நிலைக்கு வந்துடும், கறவையும் வந்து கூடி வந்துடுங்க. குடல் புழு நீக்கம் கண்டிப்பாக மாடு கண்ணுக்கு பண்ணி கொடுக்குறோங்க. உங்களுக்கு இந்த மாடு பிடிச்சிருந்ததுன்னா பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாம். நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கினாலும் வாங்கலாமுங்க. இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஈத்துங்க. சுத்தமான நாட்டு எருமைங்க, அதாவது வெள்ளை ஜாதி எருமை. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா குறுங்காலான எருமைங்க, ரொம்ப பெருவட்டான எருமை கிடையாதுங்க. கண்ணும் வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கண்ணு, கண்ணுக்கு 2 மாதம் வயசாகுதுங்க. கண்ணும் கிடாரி கண்ணு, எருமையும் இரண்டாவது ஈத்து, சுத்தமான நாட்டு எருமை, வெள்ளை ஜாதி எருமைங்க. மடிகாம்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த வெள்ளை கலரில் அந்த பிங்க் கலரில் தான் இருக்குங்க. தோடா இனம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீலகிரி மலைப்பகுதிகளில் நம்ம வந்து சுற்றுலா செல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா ஆங்காங்கே வந்து எருமைகள் வந்து கூட்டமாக மேயும், சுத்த வெள்ளையாக இருக்குங்க. அங்கிருந்து வர்ற வளர்க்கிற விவசாயிகள் பொருளாதார தேவைக்காக 1-2 கன்றுகள், காளைகள், எருமை கிடாரி கன்றுகளை கீழே சந்தைகளுக்கு கொண்டு வந்து விற்பனை செய்கிறது. இங்கே வந்து விவசாயிகள் கையில் ஒரு ஈத்து 2 ஈத்து அப்படி இருந்து விற்பனைக்கு வர்றது தான் இந்த எருமைகள்லாமுங்க. ஏன்னா தோடா இனம்ங்கிறது தமிழகத்தினுடைய பூர்வீகமான ஒரு நாட்டு எருமை இனம்ங்க. அதிகமாக நீலகிரி மலைகளில்.
கறவைக்கு ரொம்ப குணமுங்க. புதுசாக கறக்கிறவங்க, புதுசாக வாங்குறவங்க எறும்பால் வந்து நேரம் வந்து ஒரு 1.5 லிட்டர் பால் தேவைப்படுது, பொறுமையான எருமையாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக அதை தேர்வு செய்யலாமுங்க. கண்ணு கிடாரி கண்ணுங்க. எருமை நாட்டு எருமை கண்ணு, நாட்டு எருமை கண்ணு, தோடாயின எருமை கண்ணுங்க. நேரம் ஒரு 1.5 லிட்டர் பால் நம்ம பீச்சிக்கலாம். பால் வந்து ரொம்ப கெட்டியாக இருக்குதுங்க. அதுவும் காய வச்சு செக் பண்ணி பார்த்துட்டோமுங்க. இந்த தோடா எருமை ரெண்டாம் நீத்து கிடாரி 60 நாள் ஆன நாட்டு கிடாரி கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 34,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்து தேர்வு பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். நம்ம பாட்டு பொறுமையாக உட்காந்து ஸ்டூல் போட்டே உட்காந்து கறந்துக்கலாமுங்க. பொறுமையான எருமை. நம்ம இன்றைக்கி தான் முதல் முதல்ல வந்து இங்கே வண்டியில் வந்தோடனே நம்ம இறக்கி கொஞ்சம் தவிட்டை வச்சு பால் கறக்கிறவங்க கால் எடுக்கிறதோ நகர்றதோ அந்த மாதிரி வந்து எந்த விதமான கெட்ட குணமும் இல்லைங்க. ரொம்ப பொறுமையாக இருக்குது. வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 34,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. நன்றி, வணக்கம்ங்க.